இந்திய அளவுல குறிப்பா தமிழ்நாட்டுல உள்ளாட்சியிலிருந்து சட்டசபை வரைக்கும் பிரதிநிதித்துவம் இல்லை.
அதாவது சட்டசபை பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் வேணும்னு சொன்னால் இவங்க எதுக்கு பிரதிநிதித்துவம் கேட்குறாங்கன்னா, முஸ்லீம் சமுதாயத்தினுடைய கட்சி வச்சுருக்காங்கல்ல, அவனுக்கு கிடைக்கிறத கணக்கு பண்ணி தருவானா, நீங்கள் எவ்வளோ இருக்குன்னு கணக்கு பண்ணுவானா? அதனால வந்து நம்ம இந்த எங்களுக்கு போதிய பிரதிநிதித்துவம் வேணும்னு கேட்குறதா இருந்தால்,
திரு கமலஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது அவரை பி டீம் அப்படின்னு சொன்னாங்க, பிஜேபியுடைய பி டீம்னு. இன்னைக்கு விஜயையும் அதே மாதிரி சொல்றாங்க.
அவங்களெல்லாம் பி டீம்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி விளங்குறதுக்கு இவர் முதல் தேர்தலை சந்திக்க போறாரு. விஜய்க்கு இப்படி சொல்ல முடியாது. ஆனால் விஜய் செய்கிற வேலை வந்து
Matrukural நேயர்கள் அனைவருக்கும் இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் தலைவர் p jainulabdeen அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். இந்திய அளவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ளாட்சியிலிருந்து சட்டசபை வரைக்கும் பிரதிநிதித்துவம் இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது சட்டசபை பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் வேணும்னு சொன்னால் இவங்க எதுக்கு பிரதிநிதித்துவம் கேட்குறாங்கன்னா, முஸ்லீம் சமுதாயத்தினுடைய கட்சி வச்சுருக்காங்கல்ல, அவங்க தங்களுக்கு தரலைங்கிறதுக்கு தான் அதை சொல்ல வர்றாங்க.
ம் ம்
எங்களுக்கு தரல, ஒதுக்கி தரலன்னு தான் சொல்ல வர்றாங்க. அவங்க கட்சியில இருந்து கொடுக்குறத பற்றி அவங்க பேசவே இல்லை.
ம்
ஆனால் எதை வச்சு நம்ம அரசியலில் இடம் கொடுப்பாங்கன்னு சொன்னால், இவங்களால நமக்கு என்ன ஆதாயம் இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க.
ம்
இவங்களுடைய ஓட்டு எந்த அளவுக்கு நம்மளை பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு அரசியல் கட்சி பார்ப்பாங்க.
ம்
இப்போ முஸ்லீம்கள் ஓட்டு வந்து இவ்வளோ முஸ்லீம்கள் எல்லாரும் திமுகவுக்கு நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா, அல்லது எல்லாரும் அண்ணா திமுகவுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா, அவன் என்ன செய்வான், முஸ்லீம்களுக்கு நம்ம அதிக பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படின்னு அவன் நினைக்குவான்.
ம்
நம்ம முஸ்லீம் சமுதாயத்தின் ஓட்டுப்படி சாலிடாக யார் பக்கமும் இல்லை, பரவலாக என்ன செய்கிறது, பிரிந்து கிடக்கிறது.
ம் ம்
அப்போ நீங்கள் இவனுக்கு பத்து, அவனுக்கு பத்து, இவனுக்கு பத்து இருந்தால் உங்கள் சதவீதத்தை கணக்கு பண்ணி அவன் சீட்டு தரமாட்டான்ல.
ஆமாம்.
அவன் எல்லா ஓட்டும் அவனுக்கு வந்தால் தானே அவன் தருவான்.
ம்
முஸ்லீம்கள் எல்லாரும் அவனுக்கு ஓட்டு போட்டிங்கன்னு சொன்னால், சரி நீங்கள் வந்து இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அம்புட்டு ஓட்டு நமக்கு தான் வருது, நம்ம அவங்க சதவீதப்படி ஒரு ஏழு சதவீதம் நம்ம ஒரு சீட்டை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவன் எப்போ நினைக்குவான்னு சொன்னால், அவனுக்கு எல்லா முஸ்லீம் ஓட்டும் கிடைச்சா தான் நினைக்குவான்.
ம் ம்
அப்போ இது வந்து அப்படி கிடைச்சிக்கிட்டு இருந்த ஒரு காலம் வரைக்கும், கோவை குண்டு வெடிப்புக்கு முன்னாடி வரைக்கும் திமுக தான் எல்லாம்.
ம் ம்
அப்போ வந்து என்னென்னு கேட்டால், திமுகவோ கர்நாடக ஏதோ ஒரு கட்சி முஸ்லீம்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்னு கேட்குறதா இருந்தால், அது எப்போ அவன் நிலையிலேருந்து பார்க்கணும்ல.
ம் ம் ம்
ஒரு கட்சிக்காரன் எப்போ கொடுப்பான்? முஸ்லீம்கள் அவனுக்கு எல்லாரும் ஓட்டு போட்டிங்கன்னு சொன்னால், நம்ம ஒரு ஒரு இருபது சதவீதம் பதினஞ்சு சதவீதம் இருக்குன்னு வைங்களேன்.
ம்
பதினஞ்சு சதவீதம் நம்ம ஓட்டு இருந்துச்சின்னு சொன்னால் பதினஞ்சு சீட்டு நூற்றுக்கு பதினஞ்சுன்னு கேட்டு முப்பத்தி மூணு சீட்டு கொடுறான்னு கேட்கலாம்.
ம்
இரநூத்தி முப்பத்தி நாலு இருக்குது, முப்பத்தி மூணுன்னு கேட்கலாம். நம்ம ஒரு ஏழு சதவீதம் இருக்கோம்னு சொன்னால் இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு ஒரு இருபது சீட்டை கேட்கலாம்.
இருபது சீட்டை நீங்கள் கொடுன்னு கேட்கலாம். அவன் என்ன செய்வான்டா, இவ்வளோ இருபது சதவீதம் ஓட்டு நமக்கு கிடைக்கிறது, நம்ம இருபது சதவீதம் முஸ்லீமுக்கு கொடுப்போம் அப்படின்னு கொடுப்பான்.
ம். ம்.
ஆனால் அந்த இருபது ஏழு சதவீத ஓட்டில் வந்து அவனுக்கு ஒரு சதவீதம் தான் கிடைக்குதுன்னு சொன்னால் அவனுக்கு கிடைக்கிறத கணக்கு பண்ணி தருவானா, நீங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு கணக்கு பண்ணுவானா?
ம்.
அவன் உங்களோட ஒட்டுமொத்த சதவீதம் ஐம்பது பேர் அவனுக்கு போடலையே.
ம்.
ஏழு சதவீதத்தில் ஒரு ரெண்டு சதவீதம் தான் என்ன செய்கிறீங்க, திமுகவுக்கு போடுறீங்கன்னு வைங்க.
ம்.
அப்போ திமுக என்ன செய்வான்னா, நமக்கு ரெண்டு சதவீதம் தான் ஓட்டு போடுறாங்க, ரெண்டு சதவீதத்துக்கு எவ்வளோ கொடுக்கலாம்?
ம்.
ரெண்டு சதவீதம் அஞ்சு தான் கொடுக்கலாம்.
ம்.
ரெண்டு சதவீதம்னு சொன்னால் நூற்றுக்கு ரெண்டு, இரநூறுக்கு நாலு, அது முப்பத்தி நாலுக்கு ஒன்று, அஞ்சு தான் கொடுக்கலாம்.
ஒன்று. ம்.
அப்போ நீங்கள் ரெண்டு சதவீதம் ஓட்டு போடுறீங்க, இந்த அஞ்சு கொடுக்குறோமே, முஸ்லீம் லீக் கொடுக்குறோம், மாமக கொடுக்குறோம், எல்லாம் சேர்ந்து அஞ்சுக்கு மேலே வந்துடுதே.
ம்.
அவங்க கட்சியில் வேறு கொடுக்குறோம், திமுகவில் வேறு கொடுக்குறானா இல்லையா, அதில் ஒருத்தர் ஒன்று ரெண்டு முஸ்லீமும் கொடுப்பான்.
ம்.
அதனால வந்து நம்ம இந்த எங்களுக்கு போதிய பிரதிநிதித்துவம் வேணும்னு கேட்குறதா இருந்தால் நீங்கள் ஒரு சாலிடாக ஒரு பக்கமாக நின்றுக்கிட்டு கேட்கணும்.
ம்.
நீங்கள் செதறி பல வகையில் செதற விட்டுப்புட்டு நீங்கள் வந்து எங்களுக்கு எங்கள் சதவீதத்தை அந்த மாதிரி தரோம்னா எப்படி எல்லாரும் அப்படி தருவான்? அவன் அவனுக்கு ஓட்டை நீங்கள் போட மாட்டீங்களா?
ம்.
போடாத ஒருத்தன் அப்படி உங்களுக்கு தருவான்? அண்ணா திமுக நீங்கள் யாரும் ஓட்டு போடலன்னு வைங்க, அவன் என்னத்துக்கு உங்களுக்கு சீட்டு?
ம்.
எல்லா கட்சிக்கும் இந்த கோரிக்கை வச்சுருக்கிறாங்க, எல்லா கட்சிகளும் எங்களுக்கு சதவீதத்தை அந்த மாதிரி தரணும்.
ம்.
எல்லா கட்சிகளும் சதவீதம் எப்படி இப்படி தருவான்?
ம்.
அவனுக்கு அவனுக்கு முஸ்லீமுடைய ஓட்டு என்ன சதவீதம் கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தருவான்.
ம்.
இப்போ அண்ணா திமுகவுக்கு ஒரு முஸ்லீம் ஓட்டு போட மாட்டான்னு சொன்னால் ஒரு முஸ்லீமுக்கு அவன் கொடுக்க வேண்டிய தேவை இல்லையே.
ம். ம்.
பிஜேபி ஒரு முஸ்லீமுக்கு கொடுக்கவே இல்லை.
ம்.
ஏன்னு கேட்டால் யாரும் ஓட்டு போடல, நம்ம கேள்வி கேட்க முடியாதுல்ல.
இல்ல. ம்.
பிஜேபி வந்து ஊப்பிலலாம் ஒரு முஸ்லீமும் கூட அவன் நிப்பாட்டலை, இல்லை ஏன் நிப்பாட்டலை, எங்களுக்கு நீ ஓட்டு போடல உங்களுக்கு நாங்கள் தரணும் அப்படின்னு வந்துடுவான்.
ம்.
அப்போ இந்த ஓட்டுக்காகத்தான் நமக்கு வந்து சீட்டை நம்ம எதிர்பார்க்கலாமே தவிர நீங்கள் முஸ்லீமாக பிறந்ததுக்காக வேண்டி நீங்கள் எதிர்பார்க்க இயலாது.
ம்.
ஓட்டுக்காக எதிர்பார்க்குறா இருந்தால் அந்த ஓட்டை நீங்கள் சாலிடாக கொடுக்கலையே, அதனால இவ்வளோ தான் தருவாங்க. தர்றதாக இருந்தால் நீங்கள் என்னத்தான் தீர்மானம் போட்டாலும் சரி தான், அவன் வந்து கணக்கு பண்ணுவான், இவங்களால் நமக்கு என்ன ஆதாயம் கிடைக்குது, இவங்களுடைய சாலிடாக நமக்கு இந்த ஓட்டு கிடைக்குமா, ஏழு சதவீதம் ஓட்டு போட்டுருவாங்களான்னா ஏழு சதவீதம் சீட்டு நம்ம கேட்கலாம்.
ம். ம்.
நம்ம அப்படி போடுறதில்லை, கண்டிப்பாக போடுறதில்லை.
ம்.
நிறைய பிரிஞ்சு தான் என்ன செய்கிறோம், போடுறோம். அப்படி பிரிஞ்சு போடக்கூடிய நேரத்தில் இந்த தீர்மானம் அர்த்தமற்ற தீர்மானம் தான் போயிடும்.
இப்போ நடிகர் விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சு தேர்தலை சந்திக்கிறாரு. திரு கமலஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது அவரை பி டீம் அப்படின்னு சொன்னாங்க, பிஜேபியுடைய பி டீம்னு. இன்னைக்கு விஜயையும் அதே மாதிரி சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க அவருடைய அரசியல் வருகை, பிஜேபியுடைய பி டீம் அப்படிங்கிற அந்த விமர்சனத்தை?
அதாவது பிஜேபி பி டீம்ங்கிறதுக்கு எதுக்கு சொல்லுவாங்கன்னு கேட்டால், யாரெல்லாம் வந்து மதச்சார்பின்மையுடைய வாக்குகளை வந்து ரெண்டாக பிரிக்கிறதுக்கு பாடுபடுறாங்களோ அவங்களெல்லாம் பி டீம்னு சொல்லிடுவாங்க.
ம். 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 ம்.
அதுக்கு ஆதாரம்லாம் கிடையாது.
ம்.
சீமானை சொல்லுவாங்க. சீமான் வந்து அவர் வந்து ஜெயிக்க போகிறது இல்லை, ஆனால் திமுகவுக்கு போகிற ஓட்டை அவர் பிரிப்பார்.
ம். ம்.
சிறுபான்மை மக்களுடைய ஓட்டை அவர் கொஞ்சம் பிரித்தாருன்னு சொன்னால் அது பிஜேபிக்கு லாபம் தான். அது இந்த இந்த அணிக்கு லாபம்.
ம்.
அவரை பி டீம்னு சொல்லுவாங்க.
ம்.
ஏன் அந்த ஓஐசியே சொல்லுவோம், பி டீம்னு சொல்லுவாங்களே.
ம்.
ஓஐசி இருக்கார சலாவுதீன் ஓஐசி, அவர் போட்டியிடுவதனால என்ன ஆகுதுன்னா முஸ்லீம் வாக்குகள் பிரிந்து பிஜேபி சில இடத்துல ஜெயிக்கிறான்.
சா ஆ. ம்.
அவரையும் பி டீம்னு சொல்லுவாங்க. இந்த பி டீமுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டால் வாக்கை பிரித்து அவர்களுக்கு பிஜேபிக்கு உதவுனாங்கன்னா பி டீம்.
ம்.
அவங்க மனசார நினச்சியும் கூட செய்யலாம், நினைக்காட்டா கூட அந்த விளைவு ஏற்பட்டாலும் அப்படி சொல்லுவாங்க.
ம். ம்.
இதுக்கு யாரும் ஆதாரம் காட்ட முடியாது. இதான இப்போ ரிசல்ட்டு.
ம்.
நீ பிஜேபி விஜய் வந்து பிரித்தா யார் ஓட்டை பிரிப்பார்?
திமுக.
ஆ பி டீம் அவனுக்கு தானே உதவும்.
ம்.
அவனுக்கு உதவக்கூடியதாக போதில்ல. நீ ஓட்டுகளை பிரித்தால் உதவுமாக இருந்தால் இவர் பிஜேபியை பேசி வச்சுக்கிட்டு இவர் செஞ்சாலும் சரி, இவராக சுயமாக செஞ்சாலும் சரி, அது பி டீம் தான் சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்படி தான் மக்கள் கருதுவாங்க.
ம். ம்.
ஆனால் இந்த பி டீம்னு சொல்ல எந்த ஒன்றுக்கும் ஆதாரம் கிடையாது, ஆதாரம் கிடையாது.
ம்.
இதை இதை வச்சு தான் செய்வாங்க. இவன் வந்து ஓட்டை பிரிக்கிறான்.
ம்.
என்ன சீமானுக்கெல்லாம் ஏன் சொல்கிறோம்னா ஆறு தேர்தலாக நிற்கிறான், ஜெயிக்கவே இல்லை, நின்றுட்டே இருக்கிறாங்களாம், பணம் வருது.
ம். ம்.
அப்போ இது பேசி வச்சு செய்கிறாங்க, பிரிக்கிறதுக்கு தான் செய்கிறான்னு விளங்குறோம்ல.
ம்.
அந்த மாதிரி விளங்குறதுக்கு இவர் முதல் தேர்தலை சந்திக்க போகிறார்.
ம்.
விஜய்க்கு இப்படி சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் விஜய் செய்கிற வேலை வந்து அந்த பி டீம் வேலையாக தான் இருக்குது.
ம்.
அவர் செஞ்சாருன்னா என்ன செய்யும், பிரியும்.
ம்.
அதுபோக இன்றைக்கி உள்ள நிலையில் வந்து எந்த காரணத்தினாலையும் பிஜேபிக்கு முஸ்லீம்கள் ஓட்டு போட மாட்டாங்க.
ஆமா.
அதே மாதிரி வந்து தலித்து மக்களில் போட்டு போட மாட்டாங்கிற மக்கள்லாம் இருப்பாங்க.
ம்.
அவங்க ஓட்டுகள்லாம் வந்து விஜய்க்கு திரும்ப வாய்ப்பு இருக்குது.
ம்.
அது அதிமுகவுக்கு போடக்கூடாதுங்கிறவன் திமுகவுக்கு போட மாட்டான்.
ம்.
இது வரைக்கும் அதிமுகவுக்கு யார் போட்டானோ அவன் திமுகவுக்கு மாறி போட மாட்டான்.
ம்.
சின்ன நம்பரில் வேணா போடுவாங்க.
ஆமா.
அவனை திமுக பிடிக்காம தான் அதிமுகவில் இருக்கிறான்.
ம்.
அவனில் ஒரு கணிசமான பேர் இவருக்கு போடுவாங்க.
ம்.
விஜய்க்கு வந்து என்ன செய்ய, அது ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த இவங்க வந்து பிஜேபி அவர் சேராமல் இருந்தாருன்னா விஜய் வந்து சீன் அவுட் ஆயிடுவார், ஒன்றுமே கிடைக்காது.
ம். ம். ம்.
இப்போ வந்து என்ன செய்யணும்னா அந்த அதிமுகவில் உள்ள அதிருப்தியாளர்கள், ஒரு அதிமுகவில் முஸ்லீம் இருக்கான்னு வைங்க, அவன் திமுக போட மாட்டான், அவன் இங்கிட்டு தான் மாறுவான்.
ம். ம். ஆமா. ம்.
அது மாதிரி அவர் சில ஓட்டுகளை பிரிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கே தவிர வேறு வந்து பி டீம் வந்து உங்க ஆதாரம் கிடையாது.
ம். ம்.
ஆனால் பி டீமுடைய வேலையை தான் அவர் செய்கிறார்.
ஓகே. உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.